Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரவா வச்சு ஈஸியாக டேஸ்டியாக சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவா கிச்சடி பண்ணுறதுக்கு முதல்ல பேன் அடுப்பில் வச்சு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். அதிலேயே ஒரு கப் அளவுக்கு ரவா எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வறுத்து எடுத்துக்கலாம். ரவா வறுக்கும்போது ஃப்ளேம் சிம்லேயே இருக்கட்டும். ஒரு 2 மினிட்ஸ் நம்ம வறுத்துக்கலாம். லேசாக செவக்க வறுக்கணும். இப்போ ரவா வறுத்தாச்சு. 2 மினிட்ஸ் நம்ம வறுத்துருக்குறோம். கொஞ்சம் செவக்க வறுத்து பாருங்கள். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ரவாயை தனியாக எடுத்துருங்க. இப்போது கடாய் அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ச்சதும் கடுகு, கடுகு வெடித்ததும் கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன், அதிலேயே பட்டை கிராம்பு ஏலக்காய் ஒவ்வொரு பீஸ் போட்டிருக்கேன். கறிவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா 3, நீங்கள் உங்கள் காரத்துக்கு எப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினோடனே கேரட் பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறது ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுலேயே ஒரு தக்காளி பழம், பட்டாணி 1/4 கப்பு வந்து உரிச்சு வச்சுருக்கிறேன். இது ஃப்ரெஷ்ஷான பட்டாணி. உங்களுக்கு இது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா காஞ்ச பட்டாணி இருந்துச்சுன்னா முந்தின நாளே ஊற வச்சு வேக வச்சு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு இடம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய் வேகணும். மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ அப்படியே நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இப்போது 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா ரவை வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப்பு ரவை எடுத்திருந்தேன், 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் ரவை சேர்க்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி நமக்கு கொதிச்சிருச்சு. இப்போ ரவையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வறுத்து வச்சுருக்கிற ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கடைசியாக இதில் நான் சேர்க்க போகிறது கேஷ்யூ நட்ஸ் வந்து நெய்யிலே வறுத்து வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி இந்த ரவா கிச்சடி செய்கிறது. பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிட்டோம். இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கேஷ்யூ நட்ஸ் எல்லாம் நெய்யில் வறுத்து போட்டிருக்கனால நம்ம நல்ல மணமாக ருசியாக இருக்கும். இது நீங்கள் ஈவினிங் நைட்டு டின்னருக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம், மார்னிங் டிஃபனுக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாளைக்கு இந்த ரவா கிச்சடி பண்ணி பாருங்கள். இது பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.